நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலங்கள் ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பரமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்பது மிகச்சிறந்த பரிவர்த்தனை எந்த பரிவர்த்தனை, கிரகத்தினுடைய பரிவர்த்தனை எந்த பரிவர்த்தனை மிகச்சிறந்த பரிவர்த்தனை, வீடுகளின் பரிவர்த்தனை எந்த பரிவர்த்தனை மிகச்சிறந்த பரிவர்த்தனையாக இருக்கும், இந்த பரிவர்த்தனை இருந்தால் ஒரு அற்புதமான யோகங்க அப்படின்னா அது எதுங்க சார்? பரிவர்த்தனைன்னு சொல்லிட்டாலே கிரகங்கள் தங்களுக்குள் வீடுகளை மாற்றி அமர்ந்து கொள்வது. அவ்வாறு பரிவர்த்தனை பெற்ற கிரகம் ஆட்சி பெற்ற நிலைக்கு சமமாக இருக்கும், தன்னுடைய காரகத்துவத்தை வலுத்து தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அந்த அடிப்படையில் கிரகத்தினுடைய பரிவர்த்தனை அப்படி சொல்லும்போது குரு சூரியன் சிவராஜ யோக பரிவர்த்தனை, நண்பர்கள் தங்களுக்குள்ள பரிவர்த்தனை அடைவது. குரு சந்திரன் குரு சந்திர யோக பரிவர்த்தனை, குரு செவ்வாய் குரு மங்கள யோக பரிவர்த்தனை. இது போன்ற பரிவர்த்தனை என்பது கிரகத்துடைய பரிவர்த்தனை ஒரு அற்புதமான பரிவர்த்தனையாக வரும். அதே போல இந்த சுக்கிரன் அணி அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை அடைவது ஒரு மிகச்சிறந்த பரிவர்த்தனை. ஏன்னா சுக்கிரனோட சனி புதன் பரிவர்த்தனை அடைவதை விட சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை அடைவது என்பது நட்பு கிரகத்தினுடைய பரிவர்த்தனை அடிப்படையில் ஒரு மிகச்சிறந்த பரிவர்த்தனையாக வரும் என்று சொல்லலாங்க. வீடுகளுடைய அமைப்பு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தன லாபாதிபதி 2 11 கூடியவருடைய பரிவர்த்தனை, அது ரெண்டாம் அதிபதி 11ஆம் அதிபதி, தன பாக்கியாதிபதி ரெண்டாம் அதிபதி 9 கூடியவருடைய பரிவர்த்தனை, தன கர்மாதிபதி 2 10 கூடியவருடைய பரிவர்த்தனை மிகச்சிறந்த தொழில் யோகத்தை தரும். 2 10 கூடிய பரிவர்த்தனை என்பது ஒரு அற்புதமான யோகத்தை பெற்றுத் தரும். அதே போல தன பூர்வ புண்ணியாதிபதி ஐந்தாம் அதிபதியுடைய பரிவர்த்தனை, இந்த தனாதிபதியோட பரிவர்த்தனை பெறுவது சிறந்ததுங்க. தன பூர்வ புண்ணியாதிபதி, தன பாக்கியாதிபதி, திரிகோணாதிபதி பரிவர்த்தனை 5க்கு 9 கூடியவருடைய பரிவர்த்தனை ஒரு அற்புதமான பரிவர்த்தனை. தர்ம கர்மாதிபதி 9க்கும் 10 கூடியவருடைய பரிவர்த்தனை மிகச்சிறந்த பரிவர்த்தனை. இந்த மாரி பரிவர்த்தனைலாம் உங்களுக்கு ஜாதகத்தில் இருந்ததுன்னா மிகச்சிறந்த ஒரு அளப்பரிய யோகத்தை அதனுடைய தசாகாலங்களில் கிடைக்கும் அப்படி சொல்லலாம். எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய அளவில் லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். இதான் மிகச்சிறந்த மிக முக்கியமான அமைப்பு இதாங்க. எல்லா யோகத்தையும் அனுபவிக்கிற அளவில் லக்னம் நன்றாக இருக்கின்றதா, அந்த லக்ன அதிபதி நன்றாக இருக்கின்றாரா அப்படிங்கிறதை நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இது போன்ற பரிவர்த்தனை உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும்போது நிச்சயமாக அதனுடைய தசாகாலங்களில் ஒரு அளப்பரிய யோகத்தை பெற்றுத்தரும் என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.